ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
அட்சய திருதியை இந்த ஆண்டு ஏப்ரல் முப்பதாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அன்று சில பொருட்களை தானம் செய்வது நல்லதல்ல. அப்படி செய்தால் வீட்டில் இருக்கும் லக்ஷ்மி தேவி மற்றும் செல்வம் போய்விடும். எனவே அன்று என்ன தானம் செய்யக்கூடாது என்பதை தெரிந்து கொள்ளலாம். அட்சய திருதியை இந்துக்கள் மற்றும் ஜைனர்கள் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான பண்டிகை. இது வைசாக மாதத்தின் மூன்றாவது நாளாகும். அன்று புதிய விஷயங்கள் தொடங்கலாம், திருமணம் செய்யலாம், தானம் செய்யலாம், தங்கம் அல்லது சொத்து வாங்கலாம். அக்ஷய என்றால் குறையாதது என்று அர்த்தம். திருதியை என்றால் மூன்றாம் நாள். எனவே அட்சய திருதியை என்றால் என்றும் குறையாத வளமும் வளர்ச்சியும் ஏற்படும் நாள். அன்று கடவுளை வணங்கி தானம் செய்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அட்சய திருதியை லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாள். அன்று ஏழைகளுக்கு தானம் செய்தால் வீட்டில் செல்வம் பெருகும். அட்சய திருதியை அன்று சில பொருட்களை தானம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் வீட்டில் இருக்கும் அதிர்ஷ்டம் மற்றும் செல்வம் போய்விடும் என்று நம்பப்படுகிறது. அட்சய திருதியில் தானம் செய்யக்கூடாதவை. உடைந்த பொருட்களை தானம் செய்வது நல்லதல்ல. குறிப்பாக அட்சய திருதியை அன்று அப்படி செய்தால் வீட்டில் கெட்ட சக்தி வரும், நஷ்டம் ஏற்படும், வளர்ச்சி இருக்காது. பால். வாஸ்துப்படி அட்சய திருதியை அன்று பால் தானம் செய்தால் லக்ஷ்மி தேவி வீட்டிலிருந்து போய்விடுவார். வீட்டில் செல்வம் குறைந்துவிடும். அட்சய திருதியை அன்று மாலைக்கு பிறகு பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் பண நஷ்டம் ஏற்படும். வாழ்க்கையில் நிலையான வருமானம் இருக்காது. அட்சய திருதியை அன்று கூர்மையான பொருட்களை தானம் செய்தால் குடும்பத்தில் சண்டை வரும். அன்புக்குரியவர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும். ஒற்றுமை இருக்காது. அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்கினால் வீட்டில் செல்வம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் தங்கம் வாங்க முடியாதவர்கள் வேறு ஏதாவது தானம் செய்யலாம். ஏழைகளுக்கு உணவு கொடுக்கலாம். துணிமணிகள் தானம் செய்யலாம். புத்தகம் கொடுக்கலாம். எது கொடுத்தாலும் மனதார கொடுக்க வேண்டும். அட்சய திருதியை அன்று நாம் செய்யும் தானம் நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொடுக்கும். அட்சய திருதியை அன்று என்ன செய்யலாம்? கடவுளை வணங்க வேண்டும். ஏழைகளுக்கு தானம் செய்ய வேண்டும். புதிய விஷயங்கள் தொடங்கலாம். தங்கம் அல்லது சொத்து வாங்கலாம். வீட்டில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அட்சய திருதியை அன்று செய்யக்கூடாதவை: கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. யாருடனும் சண்டை போடக்கூடாது. பொய் சொல்லக்கூடாது. கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது. உடைந்த பொருட்களை தானம் செய்யக்கூடாது.
அட்சய திருதியை அன்று நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.